Praise the Lord. கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. இன்றைக்கு அநேக தற்கொலைகள் நடக்குது இல்லையா? சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் எல்லாருமே தன்னுடைய உயிரையே மாய்த்து கொள்ளுகிறார்கள். ஆமென். ஒரு சின்ன சின்ன பரீட்சையில நான் ஃபெயில் ஆயிட்டேன், எங்க அம்மா திட்டிட்டாங்க, எங்க அப்பா திட்டிட்டாங்க, என் காதலன் என்னை விட்டுட்டு போயிட்டான், என் காதலி என்னை ஏமாத்திட்டா, நான் வந்து கேம்ல வந்து செலக்ட் ஆகல அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாமே தற்கொலை செய்து கொள்றாங்க. கர்த்தர் என்ன சொல்றாரு நம்ம பார்ப்போமா? எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்துல சொல்லப்படுகிறது, மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள், சாகிறவனுடைய சாவை நான் விரும்புகிறதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். நம்ம சாகிறதுக்காக ஆண்டவர் நம்மளை உருவாக்கலைங்க. நம்ம நித்திய நித்தியமா வாழணும், அவரோட கூட சேர்ந்து பரலோகத்துல இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்மளை உருவாக்கி இருக்கிறார். ஆமென். ஒன்னே ஒண்ணு நம்ம யோசிச்சு பார்க்க மாட்டேங்கிறோம். நம்ம தாயின் வயிற்றுல உருவாகிறதுக்கு முன்னாடியே இந்த உலகத்தை ஜெயிச்சுட்டு தான் அந்த தாயின் கருவறையில போய் அமரும். ஆமென். அநேக கோடிக்கணக்கான பூச்சிகள் இருக்கும். அத்தனை பூச்சிகளையும் வீழ்த்தி அடிச்சுட்டு தான் நம்ம தாயின் கருவறை என்னும் சிங்காசனத்துல போய் நம்ம அமர்றோம். ஆமென். ஒரு சின்ன பூச்சியாக இருக்கும்போதே கர்த்தர் நம்மளை ஜெயிக்க வைத்திருக்கிறாரே. நம்ம இப்போ முழு மனிதனாக உருவமாக இருக்கிறோமே, நிச்சயமாக நம்ம ஜெயிக்க மாட்டோமா? ஆமென். யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே பயப்படாதே என்று சொல்லுகிறாரே. நாம தான் நம்ம கூட அவர் இருக்கிறார் என்பதை மறந்து விடுறோம். ஆமென். உன் தாய் தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன், உன் தாய் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லுகிறாரே. ஆனா நம்ம எல்லாவற்றையும் மறந்து விட்டு ஈஸியா நம்முடைய உயிரை மாய்ச்சிக்கிறோம் இல்லையா? வேதம் சொல்லுகிறது, கீழானவைகளை நாடாமல் மேலானவைகளையே நாடுங்கள் என்று. பேதுரு கூட பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து கூப்பிட்ட மாத்திரத்துல வா, கடல் மேல நடந்து வா என்று சொன்ன மாத்திரத்துல அவர் தைரியமாக நடந்து வருகிறார். ஆனா கொஞ்ச நேரத்திலே கீழ் நோக்கி பார்க்கிறார், உடனே மூழ்கி போகிறார். ஆண்டவரே என்னை ரட்சியம் என்று கூப்பிட்ட மாத்திரத்திலே இயேசு கிறிஸ்து ஏன் பயப்பட்ட, நான் இருக்கேன்ல உனக்கு அப்படின்னு சொல்லி கரம் நீட்டி அவரை மேல தூக்கி விடுகிறார். ஹல்லேலூயா. அது போலதான் நாமும் இந்த பிரச்சனை என்னும் கடலிலே மூழ்கி கிடக்கிறோம். மேல கர்த்தர் நமக்காக கரம் நீட்டி தூக்கி விட காத்து கொண்டிருக்கிறார் என்பதை மறந்து விடுகிறோம். ஆமென். நம்ம ஒரு விசை ஆண்டவரே என்னை ரட்சியம் என்று கூப்பிட்டு பாருங்களேன், கர்த்தர் நம்மை அழகாக அந்த பிரச்சனை என்னும் கடலிலிருந்து தூக்கி நிறுத்துவார். ஹல்லேலூயா. நம்ம சாகிறதுக்காக ஆண்டவர் நம்மளை படைக்கல. ஆமென். நாம சாகக்கூடாது என்பதற்காகத்தான் ஆண்டவர் இந்த பூமிக்கு வந்து செத்து மடிந்தார். நம்ம தூக்கில தொங்கக்கூடாது என்பதற்காக தான் அவர் சிலுவையில தொங்கினார், நமக்காக ரத்தம் சிந்தினார். அப்படிப்பட்ட உண்மையான அன்பு வைத்திருக்கிற தெய்வத்தை விட்டுட்டு நம்ம பொய்யான இந்த உலக மாயைகளை பார்த்து கொண்டு அதிலே சிக்கி நம்முடைய சரீரத்தை நம்மளே சீரழித்துக் கொள்ளுகிறோம். ஹல்லேலூயா. ஆகவே தோல்விகளை கண்டு பயந்து நம் உயிரை மாய்த்து கொள்ளாமல் நமக்காக உயிரையே கொடுத்த நம்முடைய கிறிஸ்து நம்மோட கூட இருக்கிறார் என்ற தைரியத்துடன் நம்ம இந்த பூமியிலே வாழ்ந்து காட்டுவோம். நிச்சயமாக நமக்கான வெற்றி படிக்கட்டுகளை ஆயத்தம் பண்ண கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். ஆமென். வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் வாழும் நமக்கு நிச்சயமாக வெற்றி உண்டு. ஆமென். God bless you.